இந்த மாதிரி மாண்டேஜி இந்த மாதிரி அழகாக ஒரு பதநாட்டியை வந்து எதிர்பார்க்கவே இல்லை அதை பத்தி சொல்லுங்க சார் சாங்ல வந்து வார்த்தையும் இல்லைனா ரொம்ப அருமையாக ரசிச்சு பண்ணி ரொம்ப ஓகே ஒண்ணு இல்லை இப்போ அந்த சொல்றீங்க இந்த இதுக்கு முன்ன படத்துல இல்லைன்னு சொன்னீங்க அந்த கதை என்ன கேட்குதோ அதைத்தான் நான் அந்த உள்ள கொண்டு வரேன் கதை வந்து ஒரு பாட்டு கேட்குதுன்னா பாட்டு அது என்ன மாதிரி பாடல் வேணும் அப்படின்னா அந்த ஒரு ரிசர்ச்ல வந்து இப்போ போட்டு வந்துடுறேன் நான் ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அது லிரிக்ஸ் இல்லாம இருந்ததுக்கு என்னன்னா அது ஒரு யூஷுவலான ஒரு லிரிக்ஸ் ஆயிருந்தோம் தோணுச்சு இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே அங்கே பறந்தன அப்படின்னு எழுதணும் ஸோ இந்த இது வேண்டாம் அப்படின்னும் போது இல்லை அதை ஃபீலை மட்டுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க ஸோ அது கொஞ்சம் ஆ இருந்தது அர்ஜுன் தாஸ் மாதிரி வளர்ற ஹீரோவும் சரி வளர்ந்த ஹீரோக்களும் சரி நீங்கள் ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கீங்க மௌனோரு மகாமுனின்னு உங்களோட படத்தில் நடிக்கணுங்கிறது ட்ரீம் அதை எனக்கு நிறைவேடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இருக்குங்க இதை எப்படி தக்க வச்சுக்க போறீங்க இந்த மாதிரி படம் பண்ணுறதுனால தான் இவ்வளோ டிலே ஆகுதா அதாவது பார்த்து பார்த்து பண்ணுறதுனால தான் எங்களுக்காக கொடுக்கலாமா நிச்சயமா என்னன்னா முதல் படத்துக்கும் ரெண்டாவது படத்துக்கும் வந்த இடைவெளி வந்து அது உருவானது அது ஏன்னா அந்த முதல் படம் பண்றதுக்கு ஒரு பதினாலு வருஷம் நான் ஸ்டாப் ரன்னிங் எக்ஸ்ட் ஆகிட்டேன் நான் ஒரு கேப் தேவைப்பட்டது எனக்கு அதுக்கப்புறம் இது வந்து நான் லாக்டவுன் டெல்லே ஆக்சன் இல்லை அப்படின்னா டைம்ல வந்துருப்பேன் அடுத்த படங்கள் வந்து அந்த கேப்லாம் வர முயற்சி பண்ணுறேன் கண்டிப்பா வந்துடும் என்ன இப்போ ரசவாதி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவமில் வந்து சொல்லுவாங்க இப்போ மெட்டல்ஸை வச்சு பண்ற விஷயங்கள் சொல்லுவாங்க மைண்டுக்குமே சொல்லலாம் ரசவாதம்ங்கிறது கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயம் ஸோ அது இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து பொருத்தமா இருக்கிறதுனால அது ரசவாதியும் வச்சிருக்கோம் வெளியில ஒரு போஸ்டர் ஒன்று வச்சிருந்தீங்க இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லுக் ஒன்று விட்டுருந்தீங்க அது எதை குறிக்கிது ஏன்னா அவர் வேற மாதிரியான ஒரு ஸ்டில் கொடுத்திருக்காரு என்ன போஸ்டர் வில்லனுடைய போஸ்டர் வந்து வேற லெவல்ல இருந்தது அது எதை குறிக்கணும்னே தெரியல இது ஹிட்லரா இல்ல ஒரு பேய் படமா அப்படின்ற மாதிரி இது பண்ணுது ஓகே அது நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யம் நல்லா இருக்கும் ஆக்சுவலா இவர் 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 கண்டுபிடிச்சி எப்படி நீங்க இதுல கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்க சுஜித் வந்து இவருடைய மகசிண்ட பிரதிகாரம் நான் பாத்துருக்கிறேன் அப்புறம் நேர்கொண்ட பார்வையில் ஒரு சின்ன சீன்ல ஒரு வேன் உள்ள வருவார் ஆக்டர்ஸ் கவனிக்கும் முடியல அவருடைய ஃபேசியல் எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த மொபிலிட்டி இது எல்லாமே ரிஜிஸ்டர் ஆகிருக்கும் ஸோ இந்த கதாபாத்திரத்தை தேடும்போது அந்த ஃபர்ஸ்ட் சாய்ஸாக சுஜித் இல்லை இங்கே நம்ம சென்னையிலேயே ஆக்டர்ஸ் யாராவது இருப்பாங்கன்னு தேடணும் வேறு வேறு ரீசன்ஸ்க்கு வந்து தட்டி போயிட்டே இருந்தது தென் எனக்கு சுஜித் ஞாபகம் வந்து நான் பேசினேன் ஏன்னா ஒரு சின்ன படம்னும் போது நம்ம வந்து பீப்புள் வர வைக்கணும் அந்த இதில் காம்ப்ளிகேஷன் ரொம்ப புரியும் ஸோ அதனால் பேசினேன் அவர் பிடிச்சிருந்தது தான் கேரக்டர் சொன்னே பிடிச்சிருந்தது வந்து பட்டா அதே போல ஹீரோயின் வந்து வேற லெவலில் அந்த பரதநாட்டியம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க இதே இது வந்து ரேவதி மேடம் வந்து ஸ்க்ரீனில் அதே மாதிரி இருப்பாங்க அதுக்கு அடுத்தது அதே மாதிரி கொண்டு வந்து அவங்கள ரசிக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க அவங்கள காமிச்ச தானியாவை ஏன் காட்ட மாட்டீங்க இல்லை இல்ல நீங்க நீங்கள் இதை எடுத்துகிட்டு அந்த சாங் நாங்கள் ரிலீஸ் பண்ணிவிடுவோம் ஆக்சுவலாக நாங்கள் தானியாவோட சாங் இந்த படத்தில் மொத்தமே ரெண்டு சாங் தான் தானியாவுக்கு ஒரு சாங் சாங்கு ஸோ அவங்களுக்கு என்னன்னா ரிலீஸ் பண்ணாத ஒரு சாங்கை வந்து நீங்கள் ப்ரொஜெக்ட் கொடுங்க ரிலீஸ் பண்ண சாங்கே போட வேணாம்னு சொல்லிட்டாங்க அது யூடியூப்லேயே இருக்குது தானியாவோட சாங் அதனால தான் அர்ஜுன் சார் நீங்க அர்ஜுன் சார் நீங்களே ஒரு மகா வில்லன் உங்களோட பெரிய வில்லனா இருக்காரு அவரு உங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட சீன் எப்படி இருக்கும் நிறைய ஃபைட் சீன் எல்லாம் இருக்கா இல்ல எமோஷனலா சார் எமோஷனும் இருக்கு ஃபைட்டும் இருக்கு பட் நான் மகா வில்லன்லாம் இல்லை சார் பட் சுஜித்தும் வில்லன்னு சொல்ல மாட்டேன் பட் ஃபென்டாஸ்டிக்காக ஆக்டர் சார் ரொம்ப ஏன்னா என்எஸ்டியிலேருந்து வளர்ந்துருக்காரு அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களோட அவரோட அந்த ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல நிறைய கற்றுக்கலாம் பிகாஸ் ஆஃப் கேமரா அவர் வேறு ஆக்ஷன் சொன்ன உடனே அவர் அப்படியே கேரக்டராக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுவாரு ஸோ அதுதான் அப்போ மெயினில் சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு என்னோட ஆக்டிங் நாலேஜில் நான் சொல்கிறேன் பட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ஐ ஹோப் மே டென்த்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரணும் நாட் ஓன்லி வில்னா பட் ஏ லீடர் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் விஷயங்கள் பேச சொல்லிட்டு வச்சுக்கேன் அர்ஜுன் பிரதர் அதாவது நீங்கள் அன்றைக்கே சொல்லி ரொமான் சீன் வந்து இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நிறையா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட யாரோட அதிகமாக இருக்குது எப்படி வந்து வந்திருக்கு ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் அதில் ஒன்றும் சார் அது நீங்கள் பார்த்து சொல்லுங்க எப்படி வந்திருக்குன்னு ஷாந்தா சார் ஷார்ட் ஓகே சொல்லிட்டாரு ஸோ இல்லை ரொமான்ஸ் இருக்குது சார் டானியோட இருக்கு அண்ட் ரேஷ்மாவோடையும் ரொமான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கு ஸோ நீங்கள் படம் பார்த்து சொல்லுங்க ரொமான்ஸ் வரதா இல்லையா நீங்கள் சொல்லுங்க தானியா மேம் தானியா தானியா மேம் சித்த வைத்திய கேரக்டர் சித்த வைத்திய கேரக்டர் சினிமாவில் ரொம்ப ரேரான ஒன்று

ஐயா parallel-ல யார்கோயிஸ் இருக்கேன் அது ஜெனரலாவே எனக்கு அவ்வளோ பேச வராதது மூலக்கு பயனோ தெரிஞ்சிருக்கும் சாரி அதுக்கு ட்ரை பண்ணிக்கிறேன் இன்னும் நிறைய பேசத்துக்கு சார் சாதம் மார் அதே மாதிரி அந்த ஜிஎம் சுந்தர் அவருக்கு அன்னாண்டைக்கு அன்னாண்டே 200 பேர் இருக்கறாரு இந்த மாதிரி நடிகர்கள் எல்லாம் தானயம்மாறவும் கூட இதெல்லாம் கொஞ்சம் பெக்குலர்ான ஆர்டிஸ்ட் இவங்கள எப்படி மனசுக்குள்ளாரே இந்த கதை 얘திரே பின் நிறுத்திப்பீங்களா பட் அட்மண்டாஸ்மே அதுதான் அன்னைக்கே கேட்டதனால அவரை போட்பட்ட இவங்க எல்லாரியுமே

ஆனால் சாப்பாட்லேயே ரசங்கிறது வந்து நாண்வெஜ் சாப்பிட்டாலும் ரசம் தேவைப்படும் வெஜ்ஜி சாப்பிட்டாலும் அந்த சினிமா நான்வெஜ்ஜுக்கு இது தேவைப்படும் இந்த படம் வந்து இப்போ மலையாள படங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரசமாக ஒரு மாற்றத்தை தருமா இல்லை இப்போ மலையாள சினிமா இப்போ எல்லா எல்லா சினிமாவும் எல்லாருமே கொண்டாடுறாங்க நல்ல படம் இருந்து சின்ன இல்லை அது மொழியெல்லாம் இல்லை இப்போ நம்ம கேஜிஎஃப்லாம் கன்னட படம் நம்ம ஊரில் பார்த்தோம் கொண்டாடினாங்க ஸோ அது மாதிரி மஞ்சமால் பாய்ஸ் வந்து அது மலையாளம் கொண்டாடு நல்ல படம் வந்து எந்த இப்போ இருந்து ஒரு படம் நல்ல படம் நம்ம ஊர் ரிலீஸ் பண்ணாலுமே நம்ம ஜாதகம் பார்ப்பாங்க ஸோ ரசவாதம் அதே மாதிரி என்கேஜிக்கான ஒரு படம் பிள்ளைங்க எல்லாருக்கும் கணக்கு சார் உங்களுக்கும் அர்ஜிதாஸ் ரெண்டு பேருக்கும் கொஸ்டின் யார் சொன்னால் ஓகேடா எப்பவுமே வந்து ஒரு ஆக்டரோட பேர் போட்டு தான் படத்துல டைட்டில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஆனால் உங்க பேரு சாந்தகுமாரி சராஜ் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுங்க என்ன காரணம் ஏன் வந்து அவரு அவ்வளோவா தெரியலையா இல்லை இது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்றது ஒரு கமர்ஷியல் ஃபிலிமில் வந்து அந்த ஒரு ஒரே ஒரு கதாபாத்திரத்தை மையப்படுத்தி ஒரு நகரும் இல்லையா ஸோ அதில் இதில் வந்து எனக்கு நான் எல்லாருமே நான் மிஸ் பண்ண விரும்பலை ஸோ முன்னாடி தான் எல்லாருமே நான் போடணும் ஸோ அதனால தான் இந்த இதில் இருக்காங்க இல்லையா இவங்க எல்லா கதாபாத்திரமும் சேர்ந்து தான் ஒரு கதையை சொல்கிறாங்க ஸோ அதனால தான் அது பண்ணி போடணும் ஹீரோ கொடுத்துருங்க ஹீரோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் இன்ஃபேக்ட் அவர் அர்ஜுன் தாஸ் ரசவாதின போகிறத நானே ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பேன் சார் ப்ளீஸ் சாந்தகுமாரோட ரசவாதி இருந்தால் போயிட்டு இருப்பேன் ஏன்னா அதுதான் நான் சொன்னேன் ரிலீஸ் அன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணோம் அது கீழே ஒரு நிறைய ஒரு வயசை ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கேன் என்னோட ட்ரீம் ஃபிலிம் பை சாந்தகுமார் ஸோ அவரோட பேர் வருது பர்சனில் எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பிளெஸ்டான ஃபீலிங் ஸோ இந்த ஐம் வெரி ஓகே அவரோட டிசிஷன்ல

ஒரு படைப்பாளியாக உங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு தயாரிப்பாளராக வந்தேன்னு சொன்னீங்க நீங்கள் ஸோ இனிமேல் உங்களுடைய படைப்புகள் தான் நீங்கள் சொந்த தயாரிப்பாளராக இருக்கும்மா இனிமேல் வரப்படுது அப்படிலாம் கிடையாது எனக்கு ஆச்சுவலி எனக்கு ரைட்டிங் டைரக்ஷன் பிடிச்ச மாதிரி எனக்கு ப்ரொடக்ஷன் வந்து பிடிக்கிறது நான் சொல்லுவேன் ஆக்சுவலி எனக்கு ரைட்டிங் வந்து ரொம்ப பிடிக்குது நாவலிஸ்ட் மாதிரி தனியாக உட்காந்துருது எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது எக்ஸிக்யூட் பண்ணுறது எனக்கு கம்ஃபர்ட்டான டீம் எனக்கு கம்ஃபர்ட்டான ஆக்டர்ஸ் கூட வந்து என்ன இதில் பண்ணி ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன் இந்த போர்ஷன் எனக்கு பிடிக்குது பட் அது வந்து வேறு ஒரு உலகமாக இருக்குது அது ஒரு அனுபவம் வேணும் இல்லையா ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்தேன் நான் ஸோ ஒரு படைப்பாளியாக இருந்தாலும் சென்சார் நிறைய பிரச்சனைகள் இருக்குது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஸோ உங்களுக்கு வந்து யுஏ கிடைச்சிருக்கு ஸோ நீங்கள் என்ன மாதிரி பார்த்துருக்கீங்க இல்லை எனக்கு இது என்னுடைய முந்தின ரெண்டு படங்களும் சரி இதுவும் சரி எனக்கு சென்சார் கூட எனக்கு எந்த ஒரு இதுவுமே இருந்தது இல்லை அது என்னென்னா ஃப்ளோவில் எழுதும் பொழுது சில வார்த்தைகள் எல்லாமே எழுதியிருப்பேன் ஸோ அது மட்டும் மியூட் கேட்டிருக்கேன் என்னுடைய முந்தின ரெண்டு படங்களுமே சரி அதுதான் ஸோ படம் பேச அந்த படத்தோட இன்டென்சிட்டிக்காக வந்து அந்த யூஏ யூஏ வந்துடும் சார் ஆ சார் ஐ வ் டூ கொஷின்ஸ் ஒன்று வந்து எல்லாருமே பாட்டு பற்றி சொல்லியிருந்தாங்க இல்லாமல் நீங்கள் ட்ரெயிலர்லேயே ஒரே ஒரு டைலாக் தான் வருது மொத்தமாகவே பாட்டு வச்சு பண்ணீங்க அதுவே எனக்கு ரொம்ப கதை என்னன்னே புரியல ஆக்சுவலி ட்ரெயிலர்லேருந்து ஏதோ வி கெட்டிங் பட் கதை என்னன்னு புரியல ஸோ இதுக்கான ஏன்னா ஒரு ட்ரெயிலர் தான் ஒரு ஆடியன்ஸ் எழுக்குதுன்னு நான் நினைக்கிறேன் ஸோ திங்கிங் அதான் கதை புரியலன்னு அது புரிய கூடாதுன்னு ரொமான்ஸ் ஆக்சன்லாம் இருக்குதுங்கிறது பால் போஸ்ட் ஒட்டி இருப்பாங்க நம்ம அந்த டிவிக்குலாம் முன்னாடி அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் சண்டை போடுறது இருக்கும் ஒரு டான்ஸர் டான்ஸ் ஆடுறது இருக்கும் காமெடி நீங்கள் செஞ்சுட்டு இப்படி வந்து கொலாஜ் பண்ணி ஒரு போஸ்டர் வரும் இல்லையா ஸோ அதே மாதிரி ஒரு விஷுவல் போஸ்டர் அவ்வளோ